மாட்டில் ஒன்றரை வா வா மாடு விட்டாச்சுப்பா, மாடு விட்டாச்சு. ஓர ஓர ஒதுக்குப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போடுப்பா.
ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக புதுப்பட்டி
ஏய் வாடே வாடே.
போயிட்டாரு போயிட்டாரு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா அவனியாபுரமா மொட்டை ஆண்டியா? கடுமையான போராட்டம். அருணா கணேசனா. மெல்ல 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 கடுமையான போராட்டம். மெல்ல வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம் ஓட்டாளியர் கவனத்திற்கு முழுசாவே வழுக்கல் ரோடு.
ஓடி ஓடி. லெஃப்ட்ல வச்சுக்க. லெஃப்ட் லெஃப்ட் நல்லா லெஃப்ட் வச்சுக்க.
மெல்ல போப்பா, பைக் வண்டி மெல்ல போ, மெல்ல போ.
ஓட்டு ஓடிக்க ஓடிக்க.
டூலர் போப்பா, ஏய் டூலர் போப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரிய நாயகி
மெதுவா போடா, வெயில் தான்.
முதலாவதாக. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை.
ஓடிக்க ஓடிக்க
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சொக்கலிங்க புதூரா, ஆனமலையான் பட்டியா, அரிய குடியா, திருவம்பட்டியா, புதுப்பட்டியா, பரளியா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மெல்ல போ, மெல்ல போ. ஏய் டூலர்லாம் வாங்கப்பா, டூலர்லாம் வா, மெல்ல போப்பா. மைக் வண்டி மெல்ல போ, மைக் வண்டி மெல்ல போ. டூலர் பூரா போ, டூலர் பூரா போப்பா.
ஓடி ஓடிக்க
ஒரு ஆள் விழுந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க பொழப்பு போச்சு, அதை பாத்துக்கோங்க. வாங்க டூ வீலர்லாம் வாங்கப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு அப்பனியாபுரமா கிட்ட வந்துருக்கியா மோட்டர் பைக்கு. எங்களை போச்சல, நீ போயா, நான் வேணா முன்னாடி போயிருவா, நாங்க வேணா, நீ போப்பா முன்னாடி. அப்புறம் எங்களை போய் சொல்ற? ரிசல்ட் சொல்றதா இல்லையா? பூரா பேரு இந்த பக்கமே பாத்துக்கிட்டு வர்றியா?
மெதுவா போ மெதுவா போ.
நீங்க எதுக்கு டூ வீலர் ஒரு இடத்துல நின்று நல்லா பாக்கலாம்.
டேய் மெதுவா போடா.
லைவ் போடுற அந்த ஊர் குருவி வீப்பு அப்புறம் எச் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரிய நாயகி கொண்டையான் இணைத்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக புதுப்பட்டி, புதுப்பட்டி சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமியுனாய்.
அப்படியே ஸ்லோவாக பின்னாடி போய்ட்டுரும்.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போறியா? ஸ்லோவாக விடு, இதில் விட்டுரு, அப்படியே பின்னாடி போய்ட்டுரும்.
புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கொப்புளை அம்மா மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
மாடெல்லாம் அங்கிட்டு தான் போகுது.
நான்காவது ஐந்தாவது ஆறாவது கடுமையான போராட்டம்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு
ஓடி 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 அங்கிட்டு ஓடிக்க ஓட்டு ஓட்டு.
அப்புறமா ஆண்டியா ஆனமலையான் பட்டியா சொக்கலிங்க புதூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கணேசனா, சிவாவா, அருணா, நந்தனா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கேப் எடுத்தா ஓட்டி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம் வாங்க. முன்னாடி திரும்பி பாக்குறாங்க, விழுந்துடாதீங்க. வாங்கயா வாங்கப்பா.
ஓடி ஓடி ஓடி
எட்டு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, எட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டை ஆண்டி அரிய நாயகி கோட்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்.
ஓடி ஓடி
இரண்டாவது இடத்திற்கு புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கோணா பட்டு கொப்புடை அம்மான் இரண்டாவதாக. மூன்றாவதாக கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை புதுப்பட்டி. நான்காவதாக முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி முத்துப்பட்டி மொழி ஆண்டி சாமி துணை மாயழக நான்காவதாக. ஐந்தாவதாக அரியக்குடியா சொக்கலிங்க புதூரா ஆனமலையா இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கொட்டை ஆண்டே அரிய நாயகி கோட்டையா.
ஓடி ஓடி
இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கோணா பட்டு கொப்புடை அம்மாள். மூன்றாவதாக புதுப்பட்டி மருதப்ப சாமியுனை கோமாளி அம்மன் துணை. கடுமையான போராட்டம். நான்காவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மய மாயழகு ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. யாரு வரிசை சேர்க்கல, ரோடு முழுவதும் வண்டிகளாக வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்தரம், கயிறு பத்தரம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா
தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் மொட்டை ஆண்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுப்பட்டி கோணாப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்திற்கு
ஓடி ஓடி லைட்டா
முத்துப்பட்டி புலிமலை பட்டியா புதுப்பட்டியா சிவகங்கை புதுப்பட்டியா அருணா நந்தனா மூன்றாவதா. வாப்பா ஏ வாங்கியா வாங்கயா டூலர்ல வாங்கயா வா.
வா டூ வீலர்ல வா, டூ வீலர்ல வா,
மெதுவா போ, மெதுவா போ.
வாயா வாயா டூ வீலர் வாயா. நீ முந்த போகாத, நீ மெல்லையே போ, அப்படியே போ. டூ வீலர் போட்டோம், போப்பா.
அது நன்றா அங்கிட்டே வச்சுக்கடா, லெஃப்டில் வச்சுக்கடா.
டூ வீலர் போ, டூ வீலர் போ,
ஆ சைடு வெயிலாக இருக்குன்ட்டு. ஆ அப்படி வச்சுக்கடா.
போ டூ வீலர்லாம்.
அங்கிட்ட வெயில், ஓவர் வெயில்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு Pudupatti K A Ambal K A கணபதியா, கோணாப்பட்டு கொற்புடை அம்மனா, அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா, மொட்டையாண்டி அரிய நாயகி கொண்டையாவா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டி சிவாவா, Kottaiyur கணேசனா? கடுமையான போராட்டம், இரண்டு சமம். மூன்றாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மாயழகு இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாத்தா. நான்காவதாக புதுப்பட்டி கோமாரி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை நான்காவதாக. ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சொக்கலிங்க புதூரா, ஆனமலையான் பட்டியா, அரிய குடியா, பரளியா? கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக Pulimalai S M Suresh K A S Moovendar பிரதர்சா Pudupatti.
பொறுமையாக போ, பொறுமையாக போ.
முதலாவதாக வாங்கப்பா வாங்கப்பா டூ வீலர் அன்பா சொன்னா கேளுங்க, தங்க பிள்ளைகளா வாங்க வாங்க. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரிய நாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக Pudupatti K A Ambal K A Ganapathi Kona பத்து கொப்புடை அம்மா துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டு சிவா. கோத்தாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். மூன்றாவது, நான்காவது புதுப்பட்டி கோமாரி அம்மன் மருதப்ப சுவாமி துணையா.
ஓட்டிக்க ஓட்டி
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். குருவம்பட்டி சாதனாவா கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கிறியா? ஆ
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்கள் மொட்டையாண்டி அரிய நாயை குண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
ஓட்டி ஓட்டி அந்த சைடு வச்சுக்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுப்பட்டி கோமாளியம்மன் மருதப்ப சாமியா, புலிமலை பட்டி மாயழகு முத்தப்பட்டி முனியாண்டி சாமியா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையாவதாக Parali S S Suresh K S Moovendar Pratap போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பரளியா துருவ பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வா வா வா, மாடு ஓட்டுறாங்க, வா பாப்பா. கொடி வந்துருச்சா? அப்பா கொடி வந்துட்டா போய் திருப்பிக்கப்பா. பச்சை கொடி வந்துட்டா போய் திருப்பிக்க. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் மொட்டை ஆண்டி, இரண்டாவதாக புதுப்பட்டு புதுப்பட்டி.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டு வண்டிகள் தனியா, எட்டு வண்டியில இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரிய நாயகி மொட்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக புதுப்பட்டி கே எம்.
குடி சுத்திரு, முன்னாடி பார்த்துக்க. பொறுமை பொறுமை பொறுமை. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ஓட்டு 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 ஓட்டு. ஓடிக்க ஓடிக்க.
அப்படியே போயிட்டே இருப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக போதுப்பா, ஓடியாரால் நில்லு. போட்டுப்பா, போட்டு போட்டு போட்டு, மாடு கிட்ட வந்துருச்சு, போட்டோம். போயிட்டே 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 போ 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 போயிட்டே. ஆ போயிட்டே போயிட்டே போயிட்டே. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அவனி வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அப்படியே ஒதுங்க ஒதுங்க.
ரைட்டில் போய் போயிட்டு வா முன்னாடி. அப்படியே விட்டுரு ரெண்டே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஏ வண்டி வருது, பார்த்து பார்த்து பொறுமையா.
அவனியா புறமா மொட்டை ஆண்டியா புதுப்பட்டியா கோணாப்பட்டா.
கொண்டையா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி. கே ஏ அம்பாள் கணபதி. கோனா பட்டி கொப்புடை அம்மா இரண்டாவதாக.
ஓட்டிக்க. சென்ட்ரா போ.
பாப்பா வாப்பா பாப்பா ஏ ஐயா வா போட்டு வா. லேசா போய்க்க லேசா போய்க்க.
ஓட்டு ஓட்டு.
போட்டு போ போடு போடு போடு. மைக் வண்டி போ மைக் வண்டி போ மைக் வண்டி போ.
ஆ
போயிட்டே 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 போயிட்டே. இந்த முட்டான ரோட்ல எதுக்கு வெட்டிக்கிட்டு கிடக்கு?
ஓடி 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 போ போ.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா.
சென் ஓடி ஓடி
இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்படை அம்மன் பரணி செல்வி இணைத்த இரண்டாவதாக. ஏய் காரு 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 காரு. ஏய் நீ முன்னாடி போறாளே பாக்குற இல்லையா? ஆமா பூரா பேஜ விட்டு இங்கே வந்துக்கிறீங்களே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆயி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக பரணி செல்வி புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி சிவா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு புலிமலை பட்டி மாயழகு முத்துப்பட்டி முடியும். கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு கயிறு பத்தரா வழுக்கல் ரோடு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி கொப்புடை அம்மன் சோனா பட்டு பரணி செல்வி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. அம்பாள் கணபதி கொப்புடை அம்மன் கோணா பட்டு பரணி செல்வி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். எட்டு வண்டியில மூன்று வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம்லாம் இல்ல, ஒன்றன் பின் ஒன்றா வரிசையா. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா.
இரண்டாவதாக Pudupatti K A Ambal K A Ganapathi Koppadai Amman Konapattu Parali Selvi இணைந்து மூன்றாவதாக. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு மாயழகு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை.
அந்த சைடு முடிஞ்சாச்சுங்க சென்ட்ரா.
மூன்று வண்டிகள் தனியா.
ஓட்டு ஓட்டு, சரி பார்த்துக்கலாம். ஓட்டு
முதல் மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி, தனித்தனியா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போடுப்பா, போட்டோ போட்டோ போட்டோ, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம், கார் போயிட்டே இரு, கார் போயிட்டே இரு. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் முட்டையாண்டி அரியனா.
சென்ட்ரா அப்படியே லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல போ, சென்ட்ரா வச்சுக்க.
இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கொன்னாப்பட்டு கொப்புடை அம்மாள் பரளி செல்வி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் இப்ப கண்ணுக்கு தெரியல, புலிமலை பட்டி மாயழகு புலிமலை பட்டி மாயழகு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. மூன்று வண்டிகள் தனியா தனித்தனியா. முத வண்டி தனி, ரெண்டாவது வண்டி தனி, மூணாவது வண்டி தனி, தனித்தனியா.
மொதல் மாடு அப்படியே லெஃப்ட்ல வச்சு விடு. அவ்வளோ பைக்கை போட்டு அப்படி காமிக்குது.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக Pudupatti K A Ambal K A Ganapathi.
மெதுவா போடா, இருடா.
கடுமையான போராட்டம்லாம் இல்ல, ஒன் தனியா, மொத்த மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி, தனித்தனியா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கொப்புடை அம்மன் குணா பத்து இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி சிவா.
எதுக்கு பின்னாடி போயிட முடியாதோ? ஓட்டு ஓட்டு, பின்னாடி போயிட முடியாதான்னு பாருங்க.
மூன்றாம்
ஓட்டி லைட் ஓட்டி ஓட்டி ஓட்டி. ஆ முன்னாடி போயிட்டு வா. கடைசி நாலு வரல நினைக்கிறேன். ஓடி
இரண்டு வண்டிகள் தனியா தனித்தனியா பைக்கெல்லாம் சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மொத்த ஆண்டி அரிய நாயகி கொண்டையா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஓடி முன்னாடி ஓடி சென்ட்ரா ஓடி
மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு முத்துப்பட்டி முனிய சாமி துணை. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கணேசனா சிவாவா, மொத்த யாண்டியா புதுப்பட்டியா? கமிட்டி தள்ளிவிடுப்பா, டூ வீலர் தள்ளிவிடு, கமிட்டி பேச்சு கமிட்டி தள்ளிவிடு கமிட்டி.
ஓடி ஓடி ஓடியா
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டையாண்டிய அரிய நாயகி கொண்டையா போட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக Pudupatti K A Ambal K A Ganapathi.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏன் பிரேக் அடிக்கிற? ஓட்டு
மறிக்காம விரசு மாத்திரம் ஓட்டுங்க. அப்படியே ரெண்டு பேரும் இறங்கி இருக்கீங்க, மறிக்காம விரசு மாத்திரம் ஓட்டணும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஆ, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி வர்றதி செல்வி கொன்னாப்பட்டு கோப்புடைய அம்மன் துணை. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழக முத்துப்பட்டி முனியசாமி. வா வா வா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொட்டை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
ஓடி ஓடியா
இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி.
கொப்புடை அம்மன் கோனா பட்டு வாயா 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 பரளி செல்வி இணைந்து மூன்றா இரண்டாவதாக. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு புலிமலை பற்றி மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி துணை மூன்றாவதாக. இரண்டு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மொத்தை ஆண்டி அரியநாயகி கொண்டையா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக Pudupatti K Ambal Ganapathi K Ambal Ganapathi Koppudai Amman Kona பட்ட பரளி செல்வி பரளி செல்வி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக புலிமலை பட்டி மாயழகு புலிமலை பட்டி மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி துணை. ஓரமா அப்படியே லெப்ட் ஓரம் கட்டிக்க நிப்பாட்டிக்க. நாலாவது மாடு பாக்கணும்ல, அப்படியே நிப்பாட்டி ஓரம் கட்டிக்க. ஆ
அந்த மூடை பாரு. எங்க?
முதலாம்.